மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாயன் மயனை தொடர்ந்து பார்த்து வருகின்ற, குறிப்பா இந்த களத்திரக்காரகன் ஐயா சுக்கிரனுடைய பயிற்சியை பார்த்து வருகின்ற உங்க வாழ்க்கையில விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும். ஒரு அருமையான காலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த கார்த்திகை மாதம் என்பதெல்லாம் ஒரு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் அந்த மூன்றையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலம். அதே நேரத்துல மகாலட்சுமி நமக்கெல்லாம் தெரியும், செல்வத்தினுடைய அதிதேவதை. அப்படிப்பட்ட அந்த தேவதையுடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகின்றார். எப்பன்னு பாத்தீங்கன்னா 26/11/2025 அன்று பாத்தீங்கன்னா அவர் துலாமிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அந்த விருச்சிக ராசிக்குள்ளேயே நட்சத்திர பயிற்சியும் அவர் நடத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் பாத்தீங்கன்னா 20/12/2025 அன்னைக்கே அவர் அந்த விருச்சிகத்தை விட்டு தனுசு போகின்றார். இடைப்பட்ட காலம் ஒரு 25-26 நாட்களாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதான் அமையும். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்ல போகிறேன். சொன்னேன் அல்லவா, சுக்கிரன் களத்திரக்காரன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செல்வம் மண்ணோ பெண்ணோ பொண்ணோ மூன்றும் இருந்தாலும் கூட நிம்மதி இருக்கணும்ல. நல்ல கணவன் இருக்கின்றார், நல்ல மனைவி இருக்கின்றார், நல்ல பிள்ளைகள் இருக்கின்றது. பேரும் புகழும் ஊரில் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு அனாதை போன்ற ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் சந்தித்து வந்தீர்கள். அதாவது உடல் ரீதியா மட்டுமல்ல, மன ரீதியான ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வு தானே உங்கள் வாழ்க்கை. அந்த வகையை பார்க்கும்படி இந்த காலகட்டம் நான் சொன்னேன் அல்லவா, அந்த குறுகிய காலகட்டம் துலாமிலிருந்து விருச்சிகம் வந்து விருச்சிகத்திலேயே அவர் தங்கியிருக்கின்ற போகின்றார். அது மட்டும் கிடையாது, வெறும் சுக்கிரனுடைய பயிற்சியை மட்டும் நான் சொல்வதில்லை. சோழி பிரசன்னத்துல அந்த சுக்கிரனுடைய பயிற்சி ஆகின்ற அந்த விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் ஒரு குறுகிய காலத்தில் அங்கு இருந்து விட்டு நகர்ந்து சென்று விடுவார். அதே நேரம் சூரியன் அங்குதானே இருக்கின்றார். அது குறிப்பா சொல்லப்போனால் புதனும் அங்கு தங்கியிருக்கின்றார். மூன்று கிரகங்கள் அங்கு இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இது எப்படி இருக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். Kadagam, கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயுள், கடகராசி ஆன்மீக அன்பர்களே, Chozhi prasannam சொல்வதற்கு முன் அந்த கிரக நிலையை மட்டுமல்ல கர்மாவும் நிலையும் தெரிந்துவிடும். அந்த வகையில் கவனமா இருங்க. அதாவது சில பிரிதலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆயில் பூச இந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா அந்த அந்யோன்யம்னு சொல்லுவோம், அந்த கணவன் மனைவியுடைய உறவு மிக கடுமையான சில சிக்கலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அதை உண்மையை சொல்லணும், சொல்ல வேண்டிய கடமை. கவனமாக இருங்க, நிதானமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். அந்த உறவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலம். காரணம் என்னன்னா விருச்சிகத்துல சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்து இருப்பதனால சுக்கிரனுடைய பலம் இழக்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. அதே நேரம் கவலைப்பட வேண்டாம். சில நல்ல மாற்றங்களையும் அருமையான சந்தர்ப்பங்களையும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கின்ற சூழ்நிலையை கூட அவர் அமைத்து தந்து விடுவார். காரணம் நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் அமையுமானால். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், ஒரு முறைக்கு இருமுறை யோசித்தீர்கள் என்றுதான் சொல்கின்றேன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இட சம்பந்தமான பிரச்சனையில ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கல், சிலரெல்லாம் நில சம்பந்தமான விஷயத்துல தொழிலாகவே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இருக்கும். அதே நேரத்துல புரிந்து கொள்வதில் சில கசப்பான அனுபவங்கள் ஏற்படும். உறவினர்கள் மத்தியில சில கசப்பான அனுபவங்கள் ஏற்படும். கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. அதே நேரம் பாத்தீங்கன்னா அஷ்டம ராசியில வக்ர சனியும் ராகுவும் சேர்ந்து சஞ்சரித்த காலம் போய் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி அவர் திரும்பவும் பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனம் போகின்ற ஒரு காலகட்டம். அருமையான ஒரு சந்தர்ப்பம் தான். அதே நேரம் ராகு அங்குதானே இருக்கின்றார். யோகக்காரகன் என்று சொல்வார்கள் அல்லவா, நல்ல யோக பலனை எல்லாம் தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஒரு நல்ல வாழ்வு, திருமணம் போன்று தடைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனா அஷ்டம ராசியாக கும்பத்தில் வக்ர சனியாக இருந்தவர் வக்ர நிவர்த்தியாகி அதுவும் ராகுவோடும் இணைந்து சஞ்சரித்த காலம் மாறி சனி பகவான் இனி வந்து கவலையே இல்லை. யோகக்காரகன் ராகி அள்ளி கொடுக்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொட்டதும் துலங்கும், பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். எதையெல்லாம் வாங்க வேண்டும், எதையெல்லாம் அடைய வேண்டும் என்ற ஒரு கனவு கண்டீர்களோ அந்த கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். புதியதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல திருப்தியை அளிக்கக்கூடிய நல்ல செய்தியும் நல்ல வாய்ப்புகளையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்க உள்ளது. இதைத்தான் சொல்ல போகிறேன். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுடைய வாழ்வை மாற்றி அமைக்கின்ற, கடகராசிக்கு உங்க வாழ்வை புரட்டி போடுகின்ற ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும். இருந்தாலும் கூட சுக்கிரன் மட்டுமே உதவிகரமாக சஞ்சரிப்பதனால மற்ற கிரகங்கள் எதுவுமே உதவியா இல்லைங்க. களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவனே துணையாக ஆதரவாக அனுசரணையாக சஞ்சரிப்பதனால் பயமற்ற நிம்மதியான ஒரு வாழ்வு. குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் குடும்பத்தில் சென்று சேர்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் பெண்களை பொறுத்தவரை மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லறத்தை நல்லறமாக நடத்துவதில் ஒரு போராட்டத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில சிலருடைய வாழ்க்கை நான் சொன்னேன் அல்லவா, கவனமாக இருந்து விடுங்கள். எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். நான் சொல்லுகிற அர்த்தம் எல்லாத்தையும் இதுல நான் சொல்ல முடியாது. வாய்ப்பு கிடைக்கும் போது தொலைபேசி மூலம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். காரணம் என்னன்னா எல்லாத்தையும் இப்ப சொல்ல முடியுமா? குறுகிய காலம்தான். ஒரு 5-6 நிமிடத்திற்குள்ள வாழ்வையே நம்ம முழுவதையும் சொல்லிவிட முடியாத ஒரு காலகட்டம். ஆனாலும் கூட சிலது இதற்காக அதாவது நான் சொல்கின்றேன், கவனமாக கேட்டு விடுங்கள். செவ்வாய் மட்டும் ஓரளவு சாதனமா இருக்கார். காரணம் குறுகிய காலம். அவர் செவ்வாயும் விருச்சிகிலிருந்து தனுசை நோக்கி நகர்ந்து விடுவார். இந்த காலகட்டத்துல வீடு மனை வாங்குவதாக இருந்தாலும், ஒரு அடி மண்ணா இருந்தாலும் அந்த மண்ணில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமை. குறிப்பா இதுதான் இந்த களத்திரக்காரகன் சுக்கிரனுடைய பெயர்ச்சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத ஒன்னே ஒரு வரி சொல்லுகிறேன். முயற்சிகள் வெற்றி பெற சுக்கிரன் கை கொடுப்பார். எதிர்பார்த்த தனவரவும் தன்னம்பிக்கையும் தரும். எதையும் எதிர்த்து போராடுகிற ஒரு மன வலிமை கிடைக்கும். அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சுக்கிரன் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி என்னுடைய சகோதரன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சுக்கிரன் பயிற்சி நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாழ்க்கையில எதையுமே நிம்மதி இல்லைங்க, ஒரு சந்தோஷம் கூட என் வாழ்வில் அமையவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெற்ற சுக்கிரனுடைய பயிற்சி பல ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்றது. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நரசிம்மர் நமக்கெல்லாம் தெரியும், யோக நரசிம்மர் என்றெல்லாம் லட்சுமி நரசிம்மர் என்றெல்லாம் சொல்வார்கள். தன் மடியில அமர்த்தி அழகு பார்த்த ஒரு அற்புதம் தான். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரச்சனை இருந்தாலோ, அப்பா பிள்ளைகள் பிரச்சனை இருந்தாலோ, உறவுல பிரச்சனை இருந்தாலோ, லட்சுமி நரசிம்மரில இந்த கார்த்திகை மாதம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி சொன்னேன் அளவு 26/11/2025 இருந்து 20/12/2025 இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி யோக நரசிம்மரையோ லட்சுமி நரசிம்மரையோ பெருமாள் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து அந்த நீரை அகற்றிவிட்டு அதற்குரிய நெல் நெய்யை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் சுக்கிரனுடைய முழுமையான நற்பலனை பெற்று கெடுபலனின் பாதிப்பிலிருந்து குறைந்துவிடும்.